அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று எழுபத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ம்ீன் புஷராீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் போதகாலீபாமி தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஹிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் கீம் புஷ்காத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் போதகாலீபாமி தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலீபமஸீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலங்கர பரமனேவாய நமக ஓம் கிரீம் தீர்த்தங்கர பரதக்ஷேத்யபோதகாலமஸீ தீங்கரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலீபம தீர்த்தங்கர தீர்ங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रबुधकाल श्रीनिरुपमस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः